Hey, welcome you all. Madras High Court Office Assistant, Senior Bailif, Junior Bailif, Examiner, Reader, Process Writer, Watchman, so இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதற்குண்டான எக்ஸாம் டேட் தான் பார்க்க போகிறோம். எந்த டேட்டில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, ஹால் டிக்கெட் எப்போ வரும், ஹால் டிக்கெட் எப்போ டவுன்லோட் பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையுமே ஏ டு இசட் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணும், கம்ப்ளீட்டாக ஓவராலாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும், ஃபுல் சிலபஸையும் ஃபிஃப்டீன் டேஸில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா ten model questions, seven previous year question with full study materials. So அந்த ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஜென்ரல் தமிழ் கூடியது, ஜென்ரல் நாலேஜ் கூடியது, ஆப்டிடியூடு கூடிய ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே வந்துடும் உங்களுக்கு சிலபஸ் வைஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு மாடல் கொஸ்டின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டினை பார்க்குற ஒரு ஃபீல் நம்மளுடைய மாடல் கொஸ்டினில் கிடைக்கும். டென் மாடல் கொஸ்டினுமே. ஸோ அந்த டென் மாடல் கொஸ்டினை நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு eighty five percentage to ninety percentage எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆனதுக்கு ஈக்குவல் ஆயிருவீங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் எல்லா கொஸ்டின்ஸுமே எடுத்திருக்கோம். ஸோ நம்ம தரக்கூடிய model question, previous year question, study மெட்டீரியல்ஸை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா படிக்கணும்னு தேவையில்லை. இன்க்ளூடிங் கரண்ட் அஃபேர்ஸ் கூட உங்களுக்கு கவர் ஆயிரும். எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே வந்து தனியாக வேறு புக்கு ரெஃபர் பண்ணணும் அந்த மாதிரிலாம் தேவையில்லை. வெறும் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கலாம் தாராளமாக. நாட்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக ஜாயின் பண்ண முடியுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ப்ரிப்பரேஷனை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ நம்மளை மாதிரி எந்த ஒரு சேனலும் வந்து மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறது கிடையாது. அவங்க எல்லாருமே ஸ்கூல் புக் வந்து அப்படியே டெஸ்ட்டாக வச்சு அந்த மாதிரி தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பட் நம்ம ப்ரொவைட் பண்ணக்கூடியது எப்படி அப்படின்னா, ஸோ உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டின் என்ன மாதிரி இருக்குமோ அது பேஸில் சிலபஸ் பேஸில் ஃபுல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இப்படி ப்ரொவைட் பண்ணுறதுனால படிக்கிற உங்களுக்குமே ஈஸியாக இருக்கும். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்கூல் புக்கை தூக்கி அப்படியே உங்களுக்கு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது கண்டிப்பாக படிக்கிறதுக்கு யூஸ் ஆகவே ஆகாது. ஸோ இது எல்லாமே லைன் பை லைன்லேருந்து உங்களுக்கு ஒவ்வொன்றையுமே ரீட் பண்ணி நாங்கள் கொஸ்டின்ஸாக எடுத்திருக்கோம். ஸோ இப்படி படிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யோசிக்காமல் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். இதே பேட்சை நீங்கள் வெளியில் கண்டிப்பாக யாராவது சேல் பண்ணுறாங்க அப்படின்னா five thousand to six thousand வரைக்கும் குறையாமல் சேல் பண்ணுவாங்க. பட் நம்மக்கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஸ்பெஷல் ஆஃபருமே போயிட்டுருக்கு. வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ஏன்னா எக்ஸாம் நெருங்கி வந்துட்டனால வெறும் ஃபோர் ஃபிஃப்டிக்கு நம்ம ஆஃபரில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். கூடிய சீக்கிரத்தில் ஆஃபருமே வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். WhatsAppல் வந்து பார்த்தீங்கன்னா S K twenty four Sanjay four fifty அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. ஸோ நாங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸுமே சென்ட் பண்ணி விடுவோம். நீங்கள் Payment பண்ணிவிட்டு Screenshot சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ வித்தின் ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணி ஒரு ஷெடியூலுமே வந்து கொடுத்துருவோம். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு WhatsApp குரூப்லேயுமே ஆட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறதுலேருந்து அப்டேட் கொடுக்குறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு தனியாக அது பேட்ச் குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் வரும். ஓகே, இப்போ எக்ஸாம் டேட் வந்து பார்த்துடலாம். நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் படி அக்டோபர் ஃபைவ் சிக்ஸ் எக்ஸாம் வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நைன்டி எயிட் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. ஸோ நம்மளுடைய கெஸ்ஸிங் படியும் அக்டோபர் ஃபைவ் இல்லைனா சிக்ஸ் தான் நடக்க முடியும். ஏன்னா டுவெண்ட்டி நைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செப்டம்பர் டுவெண்ட்டி நைன் வந்து உங்களுக்கு டைப்பிஸ்ட்டுக்கு உண்டான ஸ்கில் டெஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின்னு நினைக்கிறேன். தேர்ட்டி ஒன் த்ரீ இந்த த்ரீ டேட்ஸ்லேயுமே வந்து டிரைவருக்கு உண்டான ஸ்கில் டெஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ அது பேஸில் நம்ம பார்க்குறப்போ அக்டோபர் ஃபைவ் சிக்ஸில் தான் நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து வர முடியும். இந்த senior bailiff, junior bailiff, examiner, process writer, office assistant, so இந்த மாதிரியான போஸ்டிங்க்கெலாம் அக்டோபர் ஃபைவ் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடக்கலாம். ஸோ ப்ரீவியஸ் டைம் எக்ஸாம் நடந்த ஒரு சில காலேஜஸ்க்கு நம்ம காண்டாக்ட் பண்ணி கேட்டிருந்தோம். ஸோ போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடந்த அந்த காலேஜில் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்குமே அக்டோபர் மந்தில் தான் எக்ஸாம் வைக்க போகிறதா வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. பட் அவங்களுக்கு டேட் இன்னும் எக்ஸாக்டாக அப்டேட் ஆகலை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஓகே, உங்களுடைய மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அக்டோபர் ஃபைவ் சிக்ஸ் தான் நமக்கு எக்ஸாம் அப்படின்றத. உடனே ஹால் டிக்கெட் வரல, ஹால் டிக்கெட் வந்தால் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. லாஸ்ட்டு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி தான் ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீக்கோ இல்லைனா நெக்ஸ்ட் வீக்கோ தான் ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுறதற்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது டேரெக்டாக வெப்சைட்டில் தான் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹால் டிக்கெட் டவுன்லோட் ரிலீஸ் பண்ணோன்னா நம்ம ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதற்குண்டான லிங்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருவோம். அதற்குண்டான வீடியோவுமே போஸ்ட் பண்ணுவோம் ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆனோன்னா. ஸோ இப்போ உங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னா அக்டோபர் ஃபைவ் சிக்ஸ் நமக்கு எக்ஸாம் அப்படின்றத டார்கெட்டாக வச்சுட்டு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே சூப்பராக கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். ஸோ போன டைம் நாங்கள் கொடுத்த மெட்டீரியல்ஸ் படித்து டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கிட்டே இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த டைம் அட்லீஸ்ட் தௌசண்ட் மெம்பர்ஸ் ஆச்சும் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் படித்தவங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணோம் அப்படின்றதான் எங்களுடைய ஒரு டார்கெட். எங்களுடைய டார்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் ஓடிட்டுருக்கோம். நீங்கள் செலக்ட் ஆகணும் அப்படின்றதான் உங்களுடைய டார்கெட். உங்களுடைய டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நல்ல மெட்டீரியல்ஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். ஸோ நீங்கள் தாராளமாக எங்களுடைய மெட்டீரியல்ஸை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். WhatsAppல் S K twenty four Sanjay four fifty அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்னு கூட ஒரு மெசேஜை போட்டு விட்ருங்க. ஸோ நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா Payment பண்ணுறதற்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து அமுச்சு விட்ருவோம். ஸோ அதில் நீங்கள் Payment பண்ணிவிட்டு Screenshot சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா materials, model questions, previous year questions எல்லாமே உங்களுக்கு அமுச்சு விட்ருவோம். ஃபுல் கைடுமே பண்ணுவோம் என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணலாம் அப்படின்றத. So thank you for வாட்சிங் this video. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Tata, bye bye.